இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்புங்க திருவாதிரை நட்சத்திரம். ஸோ அதை பத்தி வந்து பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஸோ அடுத்ததா நம்மளோட பேசுறதுக்கு வந்து ஈரோட்டை சேர்ந்த திரு பர்வதம் அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மேடம் வாங்க.
ஆஹ் வணக்கங்க, நன்றிங்க எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்ப நாம பேச போறது ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரையை பத்தி. அதற்கு முன்னால ஒரு கடவுள் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டே துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலன்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்ப நாம் எடுத்துட்டது திருவாதிரை நட்சத்திரம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல திரு அப்படின்னு அடைமொழி கொண்ட நட்சத்திரம், மரியாதையுடன் அழைக்கப்படக்கூடிய நட்சத்திரம் ரெண்டு. அதுல ஒண்ணு திருவாதிரை, இது சிவனுக்கு உகந்த நட்சத்திரம். ரெண்டாவது திருவோணம், இது பெரு பெருமாளுக்கு பிடித்தமான நட்சத்திரம். நம்ம இந்திய சாஸ்திரத்துல திருவாதிரை நட்சத்திரம் ஒரே ஒரு நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தோட அதிதேவதை ருத்ரன் அழைக்கப்படுகின்ற சிவபெருமான். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாம் பெரும்பாலும் வெளியிடங்களில் தான் வசிப்பார்கள். ஆனா நல்ல புகழோடு வாழ்வார்கள். நல்ல திறமைசாலிகள் இவங்க. எந்த காரியத்தை கொடுத்தாலும் அதை நல்ல முறையில செய்து முடிச்சிருவாங்க. நிறைய பூஜை செய்வார்கள். அப்புறம் அறிவை தூண்டக்கூடிய பல நல்ல புத்தகங்களை எல்லாம் விரும்பி படிப்பாங்க. இவர்களுக்கு அரசியல்ல நாட்டம் அதிகமா இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஒரே ஒரு நட்சத்திரம். இது பார்ப்பதற்கு ரத்தனத்தை போலவும் தாமரை மொட்டு போலவும் வானவெளியில காணப்படும். இந்த திரு திருவாதிரை நட்சத்திரங்கிறது தமிழ் பேரு, ஆருத்ராங்கிறது வடமொழி பேரு. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல யாராவது ஒருவர் தற்கொலை செய்து கொண்டு இருப்பார் இளம் வயதிலேயே. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே ஒரு முறையாவது தற்கொலைக்கு முயற்சி செய்வாங்க.
அப்புறம் இந்த திருவாதிரை மார்கழி மார்கழி மாச அப்புறம் இந்த திருவாதிரை நட்சத்திரம் உருவம் ரசமணி. இந்த இந்த நட்சத்திரத்தோட அதிபதி ராகு. இதனோட அதி அதிதேவதை சிவன். இந்த நட்சத்திரம் மிதுன ராசியில காற்று ராசியில இருக்கு. ஆதிசங்கரர் அவதரித்த நட்சத்திரமும் திருவாதிரை தான். திருவாதிரையோட மிருகம் நாய். இதுக்கு யாழ், வில் அப்படின்ற வேறு பேர்களும் உண்டு. இந்த மார்கழி மாசம் அதிகாலையில மூணு முப்பது மணியில இருந்து அளவுல சிவன் கோயிலோட கர்ப்பக்கிரகமும் கோவில் கோபுரமும் வானில் நட்சத்திரமும் ஒரே நேர்கோட்டு, திருவாதிரை நட்சத்திரமும் ஒரே நேர்கோட்டில் வரும். அந்த நாள் தான் திருவாதிரை நாள்னு நாம கொண்டாடுறோம். திருவாதிரை ஒரு மனிதன் வாழ்க்கையில ஒரு முறையாவது திருவாதிரை களியை சாப்பிட்டா மோட்சம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அவர்களுக்கு உணவு பஞ்சமும் வராது. சிவந்த விழிகளை உடையவர்கள், உயர்ந்த மூக்கு, அழகான தலைமுடி இவர்களுக்கு இருக்கும். இவங்க எந்த பொருளை பார்த்தாலும் தன்னுடையதாக்கி கொள்வார்கள். நிக்க சொன்னா ஒத்த கால்ல நிற்பாங்க. அப்புறம் எதை பேசினாலும் முன்னுக்கு பிறன முன்னுக்கு பின் முரணாதான் பேசுவாங்க. இவங்களோட மனசுல என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளால ஊகிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. இவர்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அத அடுத்தவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல திணிப்பாங்க. இவங்க வீட்டுல துர்மரணம் ஏற்பட்டு இருக்கும். அப்புறம் இவங்களுக்கு சிறுநீரக சிறுநீரக பிரச்சனை இருக்கு. பெண்களா இருந்தா கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கு. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக நாய்க்கடி உண்டு. அப்புறம் இவங்களுக்கு எல்லாமே பழைய பொருளா தான் கிடைக்கும். பழைய வீடு, பழைய வாகனம், பழைய பொருள்கள்லாம் கிடைக்கும். அதை வாங்கி இவங்க சரி செய்து புதுமையாக்கி கொண்டு வாழ்வார்கள். இவங்களுக்கு இயற்கை மரணம் ஏற்படாது, செயற்கை மரணம் தான் ஏற்படும். சாமர்த்தியமா சம்பாதிக்கிற குணம் உண்டு இவங்களுக்கு.
அழைக்கும் தொழிலை செய்தால் இவர்களுக்கு நன்மை தரும். அழைக்கும் தொழில்னா இந்த பழைய இரும்பு அது இதெல்லாம் வாங்கி அடிச்சு நொறுக்கி அதை வித்துட்டு காசாக்கி வேற பொருள் வாங்கி விற்பனை செய்வது. அப்புறம் இவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது விஷம் குடிப்பாங்க. இவங்களுக்கு பெண் பிள்ளைகள் மேல பாசம் அதிகம். இவங்களுக்கு பரம்பரை சொத்தும் கிடைக்கும். அப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு காமம் அதிகமா இருக்கும். ஆண்களாய் இருந்தால் ஆண்களாய் இருந்தால் பெண்களால் சாபம் ஏற்படும். பெண்களாய் இருந்தால் ஆண்களால் சாபம் ஏற்படும். திருவாதிரையில எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரக காரக உறவுக்கு துர்மரணம் ஏற்படும். நாலாம் இடத்து அதிபதி திருவாதிரையில் இருந்தால் தாய் தற்கொலை செய்து கொள்வார் அல்லது செய்து இருப்பார். ஒன்பதாம் இடத்து அதிபதி திருவாதிரையில் இருந்தால் தந்தை தற்கொலை செய்வார். தை மாசம் இவங்களுக்கு சூன்ய மாசம். கூற்றுவனார், சடையனார், அரியவாட்டையார், கணநாதர், இந்த சித்தர்கள் எல்லாம் பிறந்த இந்த நாயன்மார்கள் எல்லாம் பிறந்த பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். ரெண்டு மான் சூரியனை பார்ப்பது போன்ற ஒரு படம் வாங்கி வீட்டுல வச்சுக்கிட்டு தினமும் பார்த்தா முறையற்ற திருமணத்திலிருந்து தப்பிக்கலாம். இவங்க வரதட்சணை வாங்குவாங்க. வரதட்சணை மூலம் கிடைக்கிற பொருள்ல நல்லா முன்னேறுவாங்க. இவருக்கு உடன் பிறந்தவர்களால் உதவி உண்டு. ஆனா திருமணத்துல கலாட்டா இருக்கும். அந்த திருமணத்துல ஆசை பெரிய அளவுல இருக்கும். ஆனா இவங்க விபத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா தப்பிக்க முடியாது. ஆனா இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களோட பேச்ச பார்த்தா அசடு பேசுற மாதிரி இருக்கும். ஆனா இந்த திருவாதிரைக்கு தில்லுமுள்ளு திருவாதிரைன்னு ஒரு பேர் உண்டு. இவங்க நேர்மை குறைவானவர்கள், எழுத்துல வல்லவர்கள், சமயம் பார்த்து கழுத்தறுத்துருவாங்க. ஏதாவது ஒரு போதை பழ பழக்கம் இருக்கும். அப்புறம் இவங்க நல்ல விதமா வாழ்க்கையில தானே முயற்சி செய்து முன்னேறுவார்கள். முப்பத்தைந்து வயதிற்கு மேல் நல்ல செல்வ வாக்கு பேரும் புகழோடும் வாழ்வார்கள். இவங்களுக்கு ஏதாவது ஒரு போதை பழக்கம் இருந்திருக்கும் சின்ன வயசுல.
இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல செவ்வாய் இருந்தால் மிக அதிக வேகமான செயல்களை செய்வார்கள். காற்று ராசின்றதுனால இதில் ஒரு கிரகம் இருந்தால் அவர் ஜோதிடராகவும் ஆகலாம். அப்புறம் இந்த நட்சத்திரத்துக்காரருக்கு கேது நட்சத்திரத்தை சேர்க்க கூடாது.
I am Talk YouTube media.
ஒன்னாம் பாதத்துல இருந்தா இதமான பேச்சு பேசுவாங்க, சொல் திறமை இருக்கும். ரெண்டாம் பாதமா இருந்தா இவர்கள் பேசுற பேச்சு இனிமையா இருக்கும். மூன்றாம் பாதத்துல இருந்தா இவங்களுக்கு கூன் முதுகு, வாத நோய், பெண்களை கண்டு அஞ்சுதல் இது போன்ற குணங்கள் இருக்கும். நாலாம் பாதத்துல இருந்தா உறவினர்களிடம் பகை, நல்ல விவேகம், அபயவரதி அதெல்லாம் இருக்கும். விவேகம், துணிவும் இருக்கும். சிவனின் கண்ணீர் துளியை குறிக்கும் நட்சத்திரம் திருவாதிரை. அழ வேண்டும்னு தோன்றினா மனம் விட்டு கண்டிப்பா இவங்க அழுதுடணும். அழுதாம இருந்தா மன அழுத்தத்துக்கு உள்ளாவாங்க. சுக்கிரனின் கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரம் இது. அப்புறம் இவங்க வம்சத்துல கணவன் மனைவி பிரிந்திருப்பாங்க. என்னப்பா சுபகாரியங்கள் சுபகாரியங்களை இந்த நட்சத்திரத்துல செய்யக்கூடாது. கடந்த ஜென்மத்துல, போன ஜென்மத்துல இவங்க உறவுகளுக்கு துரோகம் செய்திருந்தால் இந்த ஜென்மத்துல திருவாதிரையில பிறந்திருப்பாங்க. இவங்க கொடுக்கிற அன்பை மற்றவர்களும் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்க எண்பத்தோரு வயசு வரைக்கும் வாழ்வாங்க. ஆனா திருமணம் காலம் தாழ்த்தி தான் நடக்கும். இது ஒரு இருண்ட நட்சத்திரம். இவர்கள் பெரும்பாலும் பழைய வீட்டுல தான் வசிப்பாங்க. அடிக்கடி வாக்குவாதம் செய்து மற்றவர்களை புண்படுத்துவார்கள். அரசியல் ஆர்வம் இருக்கும். தொண்டை நோய், கைகள் போன்ற பாகங்களை ஆளுமை செய்வது திருவாதிரை நட்சத்திரம். சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப பேசும் இரட்டை நாக்கு உள்ளவர்கள். ஆஸ்துமா, அம்மை, இரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய் இவர்களுக்கு வரும். மர்ம உறுப்புல நோய் இருக்கும்.
இவர்களுடைய விருட்சம் செங்கருங்காலி. தெய்வ பிரதிஷ்டை மந்திரம் ஜபிக்க கற்க நீண்ட நாள் பூட்டிய கதவு திறப்பது, செங்கல் சூளைக்கு நெருப்பிட இந்த நட்சத்திரம் நன்மை செய்யும். பொருந்தாத நட்சத்திரங்கள் என்னென்னா ரோகிணி, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம். இந்த நட்சத்திரத்து பெண்களை இந்த நட்சத்திரத்துக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சேர்த்தக்கூடாது. உடம்போட வலது பக்கத்துல மரு இருக்கும். அப்புறம் கால்நடை வாங்கி விற்பது, போட்டி பந்தயங்கள்ல பங்கு பெறுவது, முஸ்லிம், பௌத்தர், பாம்பாட்டிகள் ஆகியோர்களை கொண்டு தொழில் நடத்தினா இவர்களுக்கு நல்ல லாபம் வரும். இந்த நட்சத்திரத்திற்கு அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட தேதி ஒன்னு, நாலு, பத்து, பதிமூணு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு இதெல்லாம் இவர்களுக்கு அதிர்ஷ்ட தேதி. இவர்களுடைய அதிர்ஷ்ட கலர் வெளிர் நீலம், நீல நிற கோடுகள். பொருந்தாத நிறம் கருப்பு. அதிர்ஷ்டக்கல் கோமேதகம். இந்த கழுதை, செந்நாயி, பாம்பு இதையெல்லாம் பார்த்தா இவர்களுக்கு நன்மை ஏற்படும். இவங்களுக்கு அடிக்கடி விக்கல் வரும். ஆனா சாமி பூஜைய நல்ல முறையில செய்வாங்க. இவங்க ரொம்ப நாள் குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு தனித்து வாழ்வார்கள். ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை மிக விரும்பி வா வணங்குவார்கள். இந்த நட்சத்திரத்துல பெண் குழந்தை ருது ஆனா திருமணம் நடக்கிறது இல்லை. மீறி திருமணம் ஆனா ஒரு பற்றற்ற வாழ்க்கை தான் இந்த பெண்கள் நடப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல வருஷம் பிறந்தா தானிய உற்பத்தி குறைஞ்சிரும். இந்த நட்சத்திரம் மனித கணத்தை சேர்ந்தது. இவர்களுடைய கழுத்து பகுதியில மச்சம் இருக்கும். அப்படி மச்சம் இல்லைன்னா காயம்பட்ட தழும்பாவது கழுத்து பகுதியில இருக்கும். கண்ணோட வெண்மண்டலத்துல சிவப்பு நிற நரம்புகள் அதிகமா இருக்கும். இவர்கள் வாய் பேசுவதை விட கண்கள் தான் அதிகமா பேசும். திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரமாக வர்ற உத்தர நட்சத்திரத்துல மனை வாங்கினால், மனை போட்டால் தெய்வாம்சம் நிறைந்த மனையாக, வாழையடி வாழையாக வாழும் மனையாக இருக்கும் அந்த அந்த மனை.
இது மந்திர சித்தி தரும் நட்சத்திரம். மந்திரவாதிகள், பூசாரிகள், குறி சொல்பவர்கள், சித்து விளையாட்டு முதல் தெய்வ செயல்களை ஈடுபடுபவர் வரை உருவாகும் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இவர்கள் சென்ற பிறவியில ஒருவரது கணவரை அல்லது மனைவியை மந்திரம் மூலம் வசியம் செய்து அபகரித்திருப்பார்கள். திருமண வாழ்க்கையில் விவரிக்க முடியாத சோகம் இருக்கும். ஒன்னாம் பாதம் நல்லவர்கள், வல்லவர்கள், யாருக்கும் தலை வணங்காதவர்கள். இரண்டாம் பாதமா இருந்தா கோபக்காரர், முன்னால பேசிட்டு பின்னால வருத்தப்படுவாங்க. மூணாம் பாதமாக இருந்தால் அவர்களுக்கு தெய்வ பக்தி குறைவா இருக்கும். நாலாம் பாதமாக இருந்தா துணிச்சல் மிக்கவர்கள், விவேகமானவர்கள். அதே இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பெண்கள் இருந்தா தன்மானம் உடையவர்கள், அன்பு செலுத்துபவர்கள், உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். யாராவது கூப்பிடுறீங்களா? ஹலோ
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ, ஏங்க மேடம்?
யாராவது கூப்பிடுறாங்களா?
இல்ல இல்ல இல்லைங்க மேடம். பொன்னேஸ்வரி மேடம் மியூட் போட்டுக்குங்க.
ஆ சரிங்க.
நாலாம் பாதத்துல பிறந்த பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கும்.
ஓகே, பேச.
நல்லவர்களாக இருந்தாலும் அவங்க கலகப்பிரியர்கள். இவங்க நம்ம உடம்புல இருக்கிற எழுபத்தி இரண்டாயிரம் நரம்புகளுக்கும் காரக நட்சத்திரம் திருவாதிரை தான். பைரவர் வழிபாடு இந்த நட்சத்திரத்தினாலில் செய்வது நல்லது. பாம்புக்கடி, விஷக்கடியிலிருந்து விடுபட இந்த நட்சத்திரத்தில் சிகிச்சை செய்தால் அதிலிருந்து விடுபட்டுள்ளலாம். வில்வித்தை, மல்யுத்தம், குதிரை இயக்க இயக்கம் இயக்க இந்த நட்சத்திரம் சிறந்தது. இவங்க சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல ஈடுபடுறதுக்கும் திருவாதிரை நட்சத்திரம் சிறந்தது. தனவரவிற்காக ராமர் வழிபாடு நன்மை தரும். கரும்பு சம்பந்தப்பட்ட உணவு சாப்பிட்டாக்கா தனவரவு உண்டாகும். தெய்வ அனுகூலம் வேணும்னா பார்வதியை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. எலுமிச்சை ஜூஸ் அல்லது கனிகளை எங்க போனாலும் எடுத்துட்டு போகணும். இவங்க வீடும் தொழிலும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டா தனவரவு அதிகமா ஏற்படும். இவங்க எந்த முக்கிய முடிவு எடுத்தாலும் இவங்களுக்கு வீடு தான் நல்ல நல்ல நன்மையை தரும்.
ஸ்ரீலங்கா, இமயமலை, அமெரிக்கா, சுடுகாடு, முஸ்லீம், கனகசபை இதெல்லாம் திருவாதிரையை குறிக்கும். கோயில் மணி திருவ திருவாதிரை பதினாறு என் அப்படின்னு சொன்னா திருவாதிரை நடப்பில் உள்ளதுன்னு நாம எடுத்துக்கணும். வாழைப்பழம், அருகம்புல் நல்லது. இவர்கள் வீட்டு அருகில அதிகமா கிடைக்கும் அல்லது விரும்புவார்கள். அதை விநாயகருக்கு போட மிகவும் சிறப்பு. இவங்க வேலை செய்யற அலுவலகத்துல யாராவது ஒருத்தர் தற்கொலை செய்திருப்பாங்க. சூது விளையாடுபவர்கள், புகையிலை பயன்படுத்துபவர்கள் அல்லது அவங்க செய்வாங்க. இல்லைன்னா அவங்க வீட்டருகில இருக்கும். கணவன் மனைவி ஒரு முறையாவது பிரிய நேரிடும். இவருக்கும் மாமனாருக்கும் ஆகாது. இவருக்கு கிச்சடி பிடிக்கும். இவங்க வீட்டுல கொசுவலை இருக்கும். இவங்க வீட்டுக்கு அருகில தரிசு நிலம் இருக்கும். அந்த நிலத்துல இவங்க வீடு கட்டுவாங்க. அதில் தான் வீடு கட்டுவாங்க. அதே மாதிரி ஒருவருக்கு தீராத நோய் இருந்தா சிவபெருமானை வணங்கிவிட்டு வைத்தியத்துக்கு போனா சிவ சிகிச்சையை தொடங்கினா நிச்சயமா குணமாயிடும். அதே மாதிரி திருவாதிரையில நோய் வந்துச்சுன்னா எளிதுல குணமாகாது. அதுக்கு என்ன செய்யணும்னா ருத்ரசாந்தி செஞ்சுக்கணும். இந்த காலபுருஷ லக்னமான மேசத்திற்கு மூன்றாம் வீடான மிதுனத்துல திருவாதிரை இருக்கிறதுனால மூன்றாம் பாவம் ஆராய்ச்சியை குறிக்கும். திருவாதிரையின் அதிபதி ராகு ஒரு மர்ம கிரகம் என்பதாலும் மிதுன ராசியோட புதன் அதிபதி புதன்றதுனாலும் சாஸ்திரம் சம்பந்தமான ஆராய்ச்சியை தொடங்க ஏற்ற நட்சத்திரம். சிதம்பர ரகசியம்னா திருவாதிரையை தான் சொல்லுவாங்க. அதுக்கும் இதுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. சிவபூஜை செய்தால் திரும்ப திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க மேடம். அதாவது மேடம் பார்த்தோம்னா நல்ல நல்ல கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை பத்தி வந்து டோட்டலாவே சொல்லிட்டாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷமா வந்து இந்த ஜோதிட ஃபீல்ட்ல வந்து இருக்காங்க. ஸோ இவங்க சொல்ற கருத்துக்களும் வந்து நல்ல நல்ல கருத்துக்களா பொன் போல பொறிக்கக்கூடிய கருத்துக்களா தான் இருக்கு. ஸோ நம்மளோட குரூப்ல பேசுறீங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க சொன்னதுல பார்த்தோம்னா திருவாதிரை அப்படின்னாலே சூசைட் அட்டம்ப்ட் வந்து பண்ணுவாங்க, காம எண்ணங்கள் வந்து இருக்கு, ஆன்மீகத்துல ஈடுபாடு அப்படின்னு சொல்லி கருத்துக்களை வந்து சொல்லிக்கிறாங்க. அதுவும் இல்லாம நிறைய கருத்துக்களை வந்து சொல்லிக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு நம்ம குழுவின் சார்பாக ரொம்ப நன்றி. நன்றிங்க மேடம்.
நன்றிங்க சார்.